அன்பர்களே வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 108 நாட்கள் 108 பயிற்சியில் இன்றைக்கி நம்ம முதல் நாள் பயிற்சி பார்க்குறோம். அதில் அஷ்டகணபதியோட மந்திரம். முதல்ல கணபதி தான் ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெரியும், கணபதி தான் முதல் பூஜை பண்ணுவாங்க. எந்த வீடு நல்ல வீடாக இருந்தாலும் சரி, தீய வீடாக இருந்தாலும் கெட்ட வீடாக இருந்தாலும் சரி, எந்த காரியங்களுக்கு இருந்தாலும் கணபதியோட வழிபாடு செஞ்சுட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் கணபதிக்கு பூஜை பண்ணணும்? எத்தனையோ தெய்வங்கள் இருக்குது, அம்பாள் இருக்குது, பைரவர் இருக்கார், பெரிய பெரிய தெய்வங்கள்லாம் இருக்காங்க. ஏன் கணபதிக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, கணபதி நம்மளுடைய ஆழ்மனம். அந்த ஆழ்மனம் சரியாக இருந்தால் ஆழ்மனதில் பதியக்கூடிய விஷயம்தான் அது நடைமுறைக்கு அது வெற்றியாகும். இல்லைன்னா அந்த காரியம் அப்படியே மெத்தனமாக தான் இருக்கும், மேலோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கணபதிக்கிட்ட கணபதி வழிபாடு செஞ்சால் கணபதி சரி பண்ணிடுவார். அப்போ நம்ம இந்த ஒரு பயிற்சி ஒரு மாந்திரிகம் எடுக்கிறோம் அப்படின்னா கணபதியை சரியாக முறையாக வழிபாடு செஞ்சோம்னா கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், ஒரு குரு, ஏதோ ஒரு குருவை வழிபாடு முறையாக நம்ம செஞ்சுட்டு வந்தாவே நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல மேன்மையில் இருக்கும். சரி, இந்த கணபதியோட ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லலாம். இந்த திருமண தடை, திருமணமாகாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நட்சத்திரம், அவங்க ஜென்ம நட்சத்திரம் வரன்னைக்கு 27 விநாயகருக்கு அதிகாலை 4:30 மணியிலிருந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் 27 விநாயகருக்கு ஒரே ஊரில் இருக்கணும்ல, எந்த ஊர் எத்தனை ஊர் போனாலும் சரி தப்பே இல்லை. 5 விளக்கு, ஒரு விநாயகருக்கு 5 விளக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சால் முதல் முறையிலே திருமணம் தடை நிவர்த்தியாகி திருமணம் ஆனாலும் ஆகும். அல்லது ஒரு 5 அல்லது 7 9 டைம் செஞ்சாலும் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். இது என்னுடைய அனுபவம். இது அவங்க ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இதை முறையாக அவங்க செஞ்சாவே போதும். அவங்களால முடிஞ்ச அருகம்புல் எடுத்து ஒரு 2 அருகம்புல் எடுத்து அந்த கணபதிக்கு வச்சு வழிபாடு செஞ்சால் கூட அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடியது தான் அந்த கணபதி. சரி, இந்த அஷ்ட கணபதி அப்படின்னு பார்த்திங்கன்னா அகத்தியருடைய ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த அஷ்ட கணபதி, 8 கணபதி என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அரிகணபதி, மகா கணபதி, நாடா கணபதி, சக்தி கணபதி, வள கணபதி, உச்சிஷ்ட கணபதி, உக்ர கணபதி, மூல கணபதி. இது மாதிரி கணபதி அஷ்ட கணபதியோட இது. இந்த 8 கணபதிக்கும் ஒரே மூல மந்திரம். அந்த ஒரு மூல மந்திரத்தை வச்சு நம்ம அஷ்ட கர்மமும் பண்ணலாம், எல்லா விஷயத்தையும் செய்யலாம். அவ்வளோ அற்புதமானது. நான் மந்திரத்தை உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. மந்திரம் சொல்கிறேன். ஓம் க்ளீ அங் உங் கென், ஓம் க்ளீ அங் உங் கென். அதாவது மந்திர ஒளி சரியாக இருந்ததுனா தான் உங்களுக்கு அந்த மந்திரம் பலிதமாகும். சும்மா ஓம் க்ளீ அங் உங் என், ஓம் க்ளீ அங் எங் அங் உங் என் அப்படின்னு ஒரு உரைநடையில் படிச்சிங்கன்னா அந்த மந்திரம் அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு பலன் கொடுக்காது. லட்சம் கொடுத்தாலும் பலன் கொடுக்காது. கரெக்டாக அந்த பீஜ மந்திரத்தை அந்த மாத்திரையின் அளவில் சொல்லும்போது தான் உங்களுக்கு அது பூர்ண பலனை கொடுக்கும். சரி, இது எப்படி பிரயோகம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடது கையில் திருநீரை வச்சு அதில் வந்து ஓம் அட்சரம் எழுதி திருநீரை பரப்பி அதில் ஓம்ங்கிற அட்சரம் எழுதி நடுவில் சிவைய நம சிவைய நம அப்படின்னு எழுதி கணபதியோட உருவம் மனசில் நினச்சிக்கிட்டு தீபத்தை பார்த்து இந்த மந்திரத்தை ஓம் க்ளீ அங் ஓம் கென் அப்படின்னு 208 முறை ஜபம் பண்ணிவிட்டு ஓதிட்டு, அதுக்கப்புறம் இந்த நோய்வாய்ப்பட்டிருக்காங்க இல்லையா, சகல விதமான நோய்களுக்கும் இந்த விபூதியை கொடுத்தீங்கன்னா பூர்ணமாக இது கிடைக்கும். உங்களுக்கு அந்த வியாதி அவங்கள விட்டு போயிடும். அவ்வளோ அற்புதமான ஒரு இது மந்திரம் தான் இந்த மந்திரம். சரிங்களா? இன்னும் நிறைய இருக்குது, கணபதியோடைய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது முதலோடைய இதுதான். வரக்கூடிய பயிற்சிகளில் கணபதி, மூலிகை, எந்திரம், மை அரைக்கிறது, மை சம்மந்தமான விஷயங்கள் இது எல்லாத்தையுமே பதிவு பண்ணுறோம். இந்த மந்திரங்களை எழுதி வச்சு பயன்படுங்க. இதை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் எது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர் யாருக்கு வேணுமானாலும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது குறைகள் எது இருந்தாலும், எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கான பதில் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எனக்கு சொன்னீங்கன்னா நான் அதுக்கான விஷயத்தை நான் பார்ப்பேன். பார்த்து என்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை நான் எடுத்து சொல்லுவேன். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். நன்றி.